என் பிரியமான உறவுகளே, இன்றைக்கு நாமல் நாங்கள் சிந்திக்க இருக்கின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், கடவுள் மனிதனை மண்ணிலிருந்து உருவாக்கினார். அவனுக்கு உயிர் மூச்சை கொடுத்ததும் அவர்தான். அவனுக்குள்ளே இருக்கிறதும் கடவுளுடைய உயிர்தான். இன்றைக்கு இந்த பைபிள் வசனம் சொல்லுகின்றது, அதிகாரம் இரண்டு வசனம் ஏழு சொல்லுகிறது. அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் நிலத்தின் மண்ணால் மனிதனை உருவாக்கி அவன் நாசிகளில் உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிர் உள்ளவன் ஆனான். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நாங்கள் பார்க்கின்ற போது நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுளுடைய உயிர் ஊசலாடிக்கொண்டிருக்கின்றது. அந்த உயிரை எவராலுமே கொடுக்க முடியாது. விஞ்ஞானத்தினாலும் கொடுக்க முடியாது. எங்கே போய் கண்டுபிடிக்க போனாலும் எதாலையும் கொடுக்க முடியாது. இன்றைக்கு உயிரை கண்டுபிடிக்க இயலும் என்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு இறந்து போனவர்களுக்கெல்லாம் உயிரை கொடுத்திருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு உயிரை கொடுக்க முடியாது. அந்த உயிரை கொடுத்தவர் கடவுள் மட்டும்தான். அந்த உயிரை எடுக்கவும் கொடுக்கவும் அவருக்கு மட்டும்தான் உரிமை உண்டு. ஆனால் இந்த விஷயத்திலே பாருங்கள், கடவுளுடைய படைப்பு எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். தன்னுடைய சாயலாக பாவனையாகவும் மனிதனை மண்ணிலே ஃபோம் பண்ணி செய்து உருவாக்கி அவனுடைய மூக்கிலே உயிர் மூச்சை ஊதி அவனை உயிர்ப்பாக்கி இருக்கிறார். இன்றைக்கு அந்த மனிதன் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நானும் நீங்களும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உயிர் எங்களுக்குள்ளே இருந்து செயல்படுது என்று சொல்லி சொன்னால் அது கடவுளுடைய உயிர் தான். கடவுள் மட்டும்தான் உயிரை தர முடியும். வேற வேற யாருமே உயிரை கொடுக்க கொடுக்க முடியாது, எடுக்கவும் முடியாது. எடுத்தால் அவர்களுக்கான தண்டனையை கடவுள் நிச்சயம் கொடுப்பார். நான் அடுத்த வீடியோவிலே போடும்போது அந்த உயிரை எடுப்பவர்களுக்கு கடவுள் என்ன தண்டனை கொடுக்கிறார் என்று சொல்லி நான் சொல்லுவேன். அதை பற்றி விவரமாக உங்களோட கதைப்பேன். இந்த சேனலில் நான் சொல்லுகின்ற விஷயம் என்னவென்று சொல்லி சொன்னால், கடவுளுடைய அந்த உயிர் இந்த ஆன்மாவும் உயிரும் எங்களுக்குள்ளே இருக்கின்றது. நாங்கள் செத்த பிற்பாடு அந்த ஆன்மா ஆண்டவரை நோக்கி போகின்றது. நாங்கள் எப்படி இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த உயிரை எங்களுக்குள்ளே தந்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், அது எவ்வளவு காசு கொடுத்தாலும், என்னத்தை தான் செய்தாலும், எந்த கண்டுபிடிப்பை தான் கண்டுபிடிச்சாலும் ஒன்றுமே செய்ய முடியாது, வாங்கவே முடியாது. நான் இன்னும் தொடர்கின்ற இந்த சேனலிலே நான் சொல்லுவேன், கடவுள் ஒருவர் மட்டும்தான் மனிதனை உயிர்ப்பாக்க முடியும். அதற்கான உண்மைகளை நான் வருகின்ற வீடியோக்களிலே நான் இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு விவரிக்கப் போகின்றேன். அதை பற்றி நான் சொல்லுவேன். இன்றைக்கு நான் உண்மையை ஏன் சொல்லுகின்றேன் என்று சொல்லி சொன்னால், இந்த உயிரினுடைய மகிமை, இந்த உயிரினுடைய தாற்பயம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் புரிவதில்லை. ஒவ்வொரு ஒருவரை அடித்து கொன்று விடலாம், அந்த உயிர் போய்விடும். திரும்ப அந்த உயிரை எடுக்க முடியுமா? எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரம், எவ்வளவு துன்பம், எவ்வளவு மன அழுத்தம். ஒருவரை ஒரு நொடிப்பொழுதிலே கொண்டு விடலாம், ஒருதனை ஒரு நொடிப்பொழுதிலே ஒருவரை ஒரு நொடிப்பொழுதிலே கொண்டு விடலாம். அந்த உயிர் அந்த உடலை விட்டு பிரிந்துவிடும். அந்த உடல் வந்து அசைவற்றதாக போய்விடும். அந்த நேரத்திலே நாங்கள் என்ன பாடுபடுகிறோம்? ஏதாவது வாயிலே மூச்சை ஊதி உயிரை எடுத்து விடுவோமா, உயிரை மீண்டும் கொடுப்போமா என்றெல்லாம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நாங்கள் செய்கிறோம். எங்களால் என்னத்தை செய்ய முடியுமோ செய்கிறோம். கடவுளை கூப்பிடுகிறோம், மன்றாடுகிறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் எங்களால் முடியவில்லை, முடியவில்லை. மிகவும் வேதனை, மிகவும் வேதனை. கடவுள் தந்திருக்கிறார். அந்த இறப்பு என்பது ஒரு பயங்கரமானது. அந்த உயிர் போய்விட்டது என்று சொன்னால் அந்த உடல் அப்படியே மண்ணுக்கே போய்விடும். மண்ணிலிருந்து உருவாக்கின மனிதன் இன்றைக்கு மண்ணுக்கே போகின்றான். அதுதான் உண்மை. நாங்கள் எல்லாரும் மண்ணிலிருந்து கடவுளாலே உருவாக்கப்பட்டவர்கள். கடவுள் எங்களுக்குள்ளே உயிர் மூச்சை ஊதி இந்த உலகத்திலே ஊசலாட விட்டிருக்கிறார். இந்த உலகத்திலே நாங்கள் வாடகைக்கு விடப்பட்டவர்கள். கடவுளுடைய அந்த நிலத்திலே எங்களுக்கு உயிர் மூச்சை தந்து இந்த உல இந்த உலகத்திலே பூமியிலே நீங்கள் வாழுங்கள் என்று சொல்லி, இந்த உலகத்திலே வாழுங்கள் என்று சொல்லி எங்களுக்கு அந்த உயிர் மூச்சை தந்திருக்கின்றார். நாங்கள் இந்த உலகத்திலே என்னத்துக்கு இருக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் வாடகைக்குத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வாழ்வு முடிந்தவுடன் நாங்கள் போய்விடுகிறோம், அவரிடம் போய்விடுகிறோம். அதுதான் ஆன்மா திரும்பி சென்று விடுகின்றது அந்த கடவுளிடம். அலக்களிக்கப்பட்டு சாகின்ற போது அந்த ஆன்மா கடவுளை நோக்கி கூக்குரல் இடுகின்றது.
கடவுளை நோக்கி அல்லது அங்கலாய்த்து அல்லோல கல்லோலப்பட்டு அந்த உடல், அந்த ஆன்மா, ஆவி ஆண்டவரிடம் கத்தி கொண்டு போகின்றது. இது எங்கள் ஒருவருக்கும் புரிவதில்லை, எங்கள் ஒருவருக்கும் புரிவதில்லை. நாங்கள் ஒரு ஆளை அடித்து கொண்டு விடலாம், சுட்டு கொண்டு விடலாம், எதுவும் செய்து விடலாம். ஆனால் இது சாதாரணமாக போய்விட்டது மனித வாழ்க்கையிலே. அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவர் செத்துவிட்டால், அவருடைய உயிர் போய்விட்டால் ஒரு ரெண்டு மூன்று கிழமைக்குத்தான் அவர்கள் அவரை பற்றி சிந்திப்பார்கள், அவருடைய நல்ல குணங்களை பற்றி சிந்திப்பார்கள். ஆனால் அதற்கு பிற்பாடு அவரை பற்றி நினைக்கவே மாட்டார்கள். அவர் எப்படி இருந்தவர் என்று சொல்லி நினைக்கவே மாட்டார்கள். அவருடைய வாழ்க்கை அதோடு முடிந்து விட்டது. பிரியமானவர்களே, நாங்கள் இருக்கும்போது கடவுள் எங்களுக்கு உயிர் மூச்சை தந்திருக்கின்றார். அந்த உயிர் என்னத்துக்கு தந்திருக்கிறான்னு சொல்லி சொன்னா, எல்லாரோடையும் அன்பாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் சமாதானமாகவும் வாழ்வதற்குத்தான். மற்றவர்களை குறை கூறுவதற்கும் மற்றவர்களை கொலை செய்வதற்கும் எங்களுக்கு தரையில்லை. அதை மனதிலே வைத்துக்கொண்டு இந்த ஆண்டவர் தந்த அந்த உயிரை நாங்கள் பற்றி பிடித்து கொண்டு அந்த உயிர் எங்களுக்குள்ளே தந்திருக்கிறார் நாங்கள் வாழ்வதற்கு. கடைசி வரைக்கும் அந்த உயிரை நாங்கள் பாதுகாத்து வாழ்வதற்கு முயற்சி எடுப்போம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவிலே நான் சொன்னது போல நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.